Remax, my device, my life, coming soon.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை. கன்னியாகுமரி மார்த்தாண்டம் பகுதியில் கட்டப்பட்ட பாலம் இது உயர்மட்ட நிபுணர் குழு ஆய்வுக்கு பிறகுதான் போக்குவரத்துக்கு அனுமதிக்கப்பட வேண்டும் அப்படின்னு கன்னியாகுமரி பாராளுமன்ற எம்பியான திரு vijay vasanth அவர்கள் அறிக்கை விடுத்திருக்காரு. மார்த்தாண்டம் பாலத்துல சமீபத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பள்ளம் உறுதித்தன்மை குறித்த பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பாலம் அப்படின்றது தரமற்ற முறையில கட்டப்பட்டிருக்குன்னு வெறும் பூச வேலைகள் மட்டும்தான் நடந்திருக்கு. மக்கள் பயணிக்க ஏதுவாக இது இருக்குதான்னு தெரியல, இதுல போகிறதுக்கே பயமா இருக்கு அப்படின்னு பல மக்கள் தங்களோட கருத்தை முன் வச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து இப்போ இத தரமா பரிசோதித்த பிறகுதான் போக்குவரத்துக்கே பயன்படுத்தப்படுத்த வரணும் அப்படின்ற வகையில கன்னியாகுமரி பாராளுமன்ற எம்பியான திரு vijay vasanth அவர்கள் தன்னோட அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. 2018 இந்த பாலம் கட்டப்பட்டது. அதுல இருந்து நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு அண்ட் இப்போ சமீபத்துல ஒரு பெரிய பள்ளம் ஒண்ணு ஏற்பட்டிருக்கு. எந்த வகையில இத தரமானது அப்படின்னு அவங்க சொல்லி போக்குவரத்திற்காக கொடுத்திருக்காங்கன்னு தெரியல. இதுக்கு மேலேயும் நான் எந்த ரிஸ்கும் எடுக்க விரும்பல. மக்களோட உயிர்ன்றது எனக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இதனால ஃபுல்லா இது பாதுகாப்பானதா அப்படின்னு செக் பண்ணக்கப்புறம் தான் போக்குவரத்துக்கே நான் விட போறேன் அப்படின்னு ரொம்ப போல்டான ஒரு அறிக்கையை இப்ப அறிவிச்சிருக்காரு.
ப்ரெசன்ஸை வந்து அந்த ஃபீல்டில் காட்டிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்தது.
ம்.
அதுதான் தவிர வந்து நம்ம ஒரு பெரிய ஸ்டார்டம் இதை எதிர்பார்த்து பண்ணலை. இப்போ இந்த இதுவே என்னை ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்கன்னா அது வந்து நேயர்கள் பெரிய விஷயம் தான் சொல்லுவேன்.
உங்கள் தந்தையோட மறைவுக்கு பிறகு அந்த டைம் பேசினாங்க. ஸோ அந்த குடும்பத்துக்கு தான் நாங்கள் வந்து சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குங்கிற மாதிரி காங்கிரஸ் சில தலைவர்கள் பேசினாங்க. ஸோ எளிமையாக நடந்துருச்சு அவங்களுக்கு இந்த சீட் வந்தது.
இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அதாவது அப்பாவுடைய தொண்டு காங்கிரஸ் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஈடு கொடுக்க முடியாத ஒரு தொண்டு. கட்சிக்கு மட்டும் இல்லை, மக்களுக்கும் சரி, சமுதாயத்துக்கும் சரி, அதே மாதிரி வந்து வியாபாரிகளுக்கும் சரி. ஸோ அவங்களோட ஜேர்னி வந்து ஒரு பெரிய ஜேர்னி. அவங்களுடைய கனவு ஃபுல்ஃபில் ஆனது 2019 ஒரு MP ஆகி அவங்களுடைய இது அந்த டேர்மை முடிக்க முடியாமல் அவங்க வந்து கொரோனானால பாதிக்கப்பட்டு இறந்துட்டாங்க. இதில் வந்து என்னென்னா வந்து அந்த டைமில் தான் வந்து எனக்கு வந்து அப்பாவோட கனவுகளை நிஜமாக்கணும். ஏன்னா அது வரைக்கும் இருக்கும்போது நம்ம ஒரு ஃப்ரண்ட் ரன்னராக இல்லவே இல்லை. நான் வந்து அரசியல்னாலும் அப்பா கூட நான் ஈடுபாட்டில் இருந்தேன். நான் ஃபஸ்ட்டு அப்பா மேயர் எலெக்ஷன்லேருந்து கேம்பெயின்ஸுக்கு போயிருக்கேன்.
ம் ம் ம்.
அப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்டு நான்.
Okay okay.
So அந்த மாதிரி நம்ம பிஹைண்ட் இதில் அப்பா இப்படி பண்ணலாம்ப்பா அப்படி பண்ணலாமான்னு கன்னியாகுமரி வரும்போது நாங்கள் ரொம்ப இன்வால்வாக இருந்தோம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து நோவல் டாட்டா அவர்களை பார்த்து வந்து டிசிஎஸை கொண்டு வரணும்னு கேட்டோம்.
ம்
அதே மாதிரி ஒரு ஜப்பான் நிறுவனத்தோட வந்து கடல் சீற்றத்தை எப்படி பண்ணலாம்னு பேசணும். அப்பா வந்து முயற்சி எடுத்து ஏர்போர்ட்டே வர ஃபீஸபிலிட்டி இல்லைன்னு சொல்லும்போது ஒரு எக்ஸ்பர்ட்ஸை கூட்டு வந்து அவங்கள டெல்லி கூட்டு போய் வாங்கி எஸ் it's ஃபீஸபிள்னு சொல்லி ஃபஸ்ட் ஃபேஸ் பண்ணி செகண்ட் ஃபேஸும் ஓகே.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு விஷனோட போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மறைந்த உடனே ஐயோ அதை பண்ண வேண்டிய கடமை நம்மளுடைய கடமைன்னு நான் சொல்லுவேன். ஒரு தந்தையை விட்டு போன பணிகளை மகனாக செய்ய வேண்டியது, அது குடும்ப ரீதியாகவும் சரி, வசந்தன் கோவாக இருந்தாலும் சரி, சமூக பணியாக இருந்தாலும் சரி, வந்து இது எனக்கு செய்ய வேண்டிய கடமைன்றதை எடுத்துக்கிட்டேன்.
உங்களுக்கு அந்த கடமையை அதை நம்ம பண்ணணுங்கிற ஒரு ஆசையும் கடமையும் இருக்கு. பட் கட்சிக்குள்ள அதை முழுமையாக ஒத்துக்கிட்டாங்களா?
கட்சிக்குள்ளே வந்து முழுமையாக ஒத்துக்கிட்டாங்கன்னா நான் வந்து மறைந்த பின்பு நான் உள்ளே வரல. அதுக்கு முன்னாடி பார்த்தா ஏஐசிசி மெம்பராக இருந்திருக்கேன்.
ஆர்ப்பாட்டங்களில் கலந்துருக்கிறேன், நிகழ்ச்சிகளில் கலந்துருக்கேன். ஏன்னா அப்பா ஃப்ரண்ட் ஹேண்ட் இருந்தாலும் நமக்கு தெரியல.
ம் ம்
நிறைய பேர் கேட்டாங்க, நீங்கள் கட்சியில் என்ன இருந்தீங்க சார், நான் இதில் இருந்தேன் பாருங்க அப்படின்னு ரெஃபரன்ஸ். ஓ ஓகே, நீங்கள் இருந்திருக்கீங்களான்னு ஒரு இது வந்து அப்பா மறைவு பின்பு வந்து நம்ம தெரிஞ்ச உடனே ஒரு லைம் லைட்டில் வந்த மாதிரி.
நடுவில் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் கன்னியாகுமரி தொகுதிக்கு வந்து பிரியங்கா காந்திக்கு விருப்ப மனு கொடுத்தாரு இல்லையா? அப்போ எப்படி இருந்துச்சு அது? அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஓகே கட்சிக்குள்ள முன்னாடியே அதுக்கு முன்னாடியே பேசிட்டு இருந்தாங்க, விஜய் வசந்துக்கு தான் தொகுதி கொடுக்க போறாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இந்த ஒரு நிகழ்வு நடந்தது. ஓ, கட்சிக்குள்ள அப்போ ஒரு சப்போர்ட் இல்லாமல் இருக்கோ?
இல்லை அப்படி ஒன்று, அதாவது அதுக்கு தான் பேர் விருப்ப மனுன்னே வச்சுருக்காங்க.
ம்
அவங்க விருப்பப்படுறவங்கள வந்து இது பண்ணுறது தான் விருப்ப மனு வச்சுருக்காங்க.
ஆ ஓகே
ஏன்னா வந்து அப்பா போட்டியிடும் போது ராகுல் காந்தி அங்கே போட்டியிடும்னு சொல்லி விருப்ப மனு கொடுத்தவங்களும் இருக்காங்க.
ஓகே.
ஸோ அதனால் அந்த விருப்பத்தை வந்து ஒரு அகில இந்திய தலைவர் நம்ம தொகுதியில் கன்னியாகுமரி வந்து காங்கிரஸோட கோட்டையாக இருந்த ஒரு இது, காமராஜர், குமரி அனந்தன் இவங்கெல்லாம் வெற்றி பெற்ற ஒரு இது, டென்னிஸ் எல்லாருமே வெற்றி பெற்ற ஒரு காங்கிரஸோட இதாக இருந்தனால அந்த ஒரு பலம் இருக்கிறதுனால வந்து வந்து பண்ணால் நல்லா இருக்கும்ன்ற ஒரு இது.
ம் இப்போ சீட் கொடுத்தாச்சு, எந்த அளவுக்கு நம்பிக்கையா இருக்கீங்க?
ரொம்ப நம்பிக்கை இருக்குது.
மக்கள் என்ன ரெஸ்பான்ஸ் சொல்றாங்க, எப்படி இருக்கு?
மக்கள் ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி என்னென்னா வந்து ஆதரவும், அதாவது வந்து முதற்கண் வந்து கட்சியுடைய ஸ்ட்ரென்த்தும் இந்த எங்களுடைய கூட்டணியோடைய பலமும், அதுபோல் அப்பா விட்டு சென்ற பணிகளும், அதுபோல் ராகுல் காந்தி அவர்களுடைய வருகை, அது வந்து அந்த கரெக்டாக அந்த மார்ச் 1 வந்தது வந்து ஒரு பெரிய எழுச்சியை கொடுத்தது.
ம்
எங்கள் தொண்டர்கள் மத்தியிலும் சரி, பொதுமக்கள் மத்தியிலும் ஓகே நம்ம ஊர் வந்திருக்காங்க, அவர் பண்ண, அதாவது ஒரு தலைவராக வராமல் ஒரு தொண்டனாகவும் சராசரி மனிதனாக வந்தார். இப்போ நீங்கள் வந்து எல்லா தலைவரும் வராங்க, மீட்டிங் போடுறாங்க, போகிறாங்க. அப்படி இல்லாமல் ரோட்டில் ஒரு டீ கடையில் நின்று ஒரு பையனை கூப்பிட்டு பேசி அவங்ககிட்ட ரன்னிங் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஷூஸ் இருக்கா இல்லைன்னா ஷூஸ் வாங்கி கொடுத்து அனுப்புகிறேன்.
ம்
ஸோ இந்த மாதிரி ஒரு இது பர்சனல் கனெக்ட். திடீர்னு போயிட்டு ஸ்கூலில் போய் தண்டனை எடுக்கிறாரு, இன்ட்ராக்ட் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸோட. அதே மாதிரி பார்த்தா இதுக்கு முந்தின இதில் பார்த்தா நெசவாளிகளும் சரி, விவசாயிகள் இன்ட்ராக்ஷன், மீனவர், அந்த மாதிரி எல்லாரோட கனெக்ட் பண்ணும்போது வந்து ஓ நம்மளோட ஒருத்தர் அவர் அப்படின்ற ஒரு அஃபினிட்டி வருது. அது போக மட்டும் இல்லாமல் இப்போ ஆளுகின்ற பிஜேபி அரசு மீது உள்ள எதிர்ப்பும் அதிருப்தியும் கூட ஒரு பெரிய பலமாக இருக்கும்.
ம் கன்னியாகுமரியில் பிஜேபிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லையா? பொன்னார் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் தான் இல்லையா? அதை மறுக்க முடியாதுல்ல.
கண்டிப்பாக அதை நம்ம மறுக்க முடியாது. நம்ம வந்து அதாவது பிஜேபி தரப்பில் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒரு 2 முறை எம்பியாக இருந்தவர் தான், ஒரு பெரிய வேட்பாளர். ஆனாலும் எங்களுடைய கூட்டணி, அதாவது எங்கள் திமுக சார்ந்த கூட்டணி வந்து மிக பலமான கூட்டணி சொல்லலாம். அது வந்து திமுக மட்டும் இல்லாமல் எங்களை சார்ந்திருந்த மதிமுக, அதுக்கு ஒரு விடுதலை சிறுத்தைகள், அது ஒரு முஸ்லீம் லீக், அதுக்கப்புறம் மனிதநேய மக்கள் கட்சி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து எங்களுடைய ஒவ்வொரு பேஸையும் கவர் பண்ணுது. அதாவது ஒரு முஸ்லீம்ஸை கவர் பண்ணுது, திமுகவோட ஸ்ட்ராங் ஹோல்ட், மதிமுகவோட ஸ்ட்ராங் ஹோல்ட், அந்த மாதிரி வந்து எல்லா பாக்கெட்டும் கவர் பண்ணி எங்களோட ஸ்ட்ரென்த்தை வந்து நாங்கள் இன்னும் மொபிலைஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து எங்களுடைய ஷுவர் ஷாட் விக்டரின்னு சொல்லலாம்.
ஸோ உங்கள் கூட்டணியோட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அந்த கூட்டணியை ஒரு பெரிய வெற்றி தேடித்தரும்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக.
திரு வசந்தகுமார் அவர்களுக்கு கன்னியாகுமரி தொகுதி மக்கள் வாக்களிச்சாங்க. ஏன் vijay vasanth அவர்களுக்கு வாக்களிக்கணும்? ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும்?
அதான் வசந்தகுமார் அவர்களுக்கு வாக்களித்தனால விஜய் வசந்துக்கு வாக்களிக்கணும்னு நான் சொல்ல வரல. ஆனால் ஒரு காங்கிரஸ் வேட்பாளராகவும் அதே மட்டுமல்ல வசந்தகுமார் அவர்கள் வந்து இந்த மக்களுக்கும் கன்னியாகுமரி மக்களுக்கும் பல தொண்டுகளை செஞ்சுருக்காங்க. அது விட்டு போன பணிகளை வந்து அவர் மகன் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து நான் வந்து ஒரு வாரிசாக வந்து வந்து நேராக போயிட்டு வந்து நான் நேராக டெல்லியிலும் இங்கேயும் போய் வரல. அடுத்த நாளே மக்களை சந்தித்தேன், மக்களோட இருந்தேன், எல்லா நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு எல்லாரோட நிறை குறைகளை கேட்டுட்ருக்கோம், மக்களோட மக்களாக இருந்தோம். அது ஏன்னா எடுத்தவொன்னே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, கேட்குற கேள்விக்கு நான் சொல்கிறேன், அதை அக்செப்ட் பண்ண வைக்கிறதுக்கு நான் ஒர்க் பண்ணேன்.
சரி,
ஸோ அதனால் வந்து அப்பாவுடைய இடத்தை வந்து மகன் வந்து நிரப்பார் என்ற நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுத்தேன். அந்த நம்பிக்கையை வந்து எல்லார் மேலேயும் நான் பெருசாகவே இருக்குது. அதனால் வெற்றி வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது.
குமரி மாவட்டத்தில் வரீங்க, ரொம்ப படித்த மாவட்டம். ஆனால் அங்கே நிறைய பிரச்சனைகளும் இருக்குது. அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணியிருக்கீங்களா? என்னென்ன திட்டங்கள் வச்சுருக்கீங்க?
கண்டிப்பாக. அதாவது வந்து நீங்கள் கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மிக்ஸ் ஆஃப் ஆல்னு சொல்லலாம். அதாவது கடல் இருக்குது, மலை இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் வந்து மக்களுடைய தேவைகளும் அவங்களுடைய இதுவும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. ஒரு ஒரு பாக்கெட்டையும் நாங்கள் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது இந்த மக்களுக்கு இது தேவை, இவங்களுக்கு இது தேவையில்லைன்ற அளவுக்கு அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம். மக்களுக்கு விரோதமான எந்த ஒரு சட்டத்தையும் கொண்டு வரக்கூடாதுன்ற ஒரு முடிவும், மக்களுக்கு எப்பவுமே நன்மை கொடுக்கணுன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வரணும், அவங்கள மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துற அளவுக்கு என்ன செய்யணுமோ அந்த திட்டங்களை கொண்டு வந்துட்டோம்.
எனக்கு தெரிஞ்ச வரையும் குமரி மாவட்டத்தில் வாழ்வாதாரம் ஓரளவுக்கு நல்ல வாழ்வாதாரம் இருக்கும். எல்லாமே படித்தவங்களா இருப்பாங்க, வேலையில் இருப்பாங்க. ஆனால் என்னென்னா அங்கே என்ன வேலை கிடைக்குன்னா, ஒன்று படித்து முடித்தா டீச்சர், பெண்களாக இருந்தால் நர்ஸு, அப்படி இல்லைன்னா இப்போ ஒரு சமீப 10 வருடங்களாக சாஃப்ட்வேர் இன்ஜினியர் நிறைய பேர் வந்து சென்னையில் வேலை பார்க்குறாங்க. ஃபாரின் போவாங்க, கப்பல் போவாங்க, இந்த மாதிரி வேலை செய்வாங்களே தவிர மாவட்டத்துக்குள்ளே வேறு என்ன வேலை வாய்ப்புனா எதுவுமே பெருசாக கிடையாது. ஃபேக்ட்ரிஸ் கிடையாது, சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் கிடையாது.
ஃபேக்ட்ரிஸ் இல்லை,
அப்போ அதற்கான திட்டங்கள் என்ன?
அதற்கான திட்டங்கள் நிறைய கொண்டு வர திட்டங்கள் நிறைய இருக்குது. ஏன் சொல்கிறீங்கன்னா வந்து நீங்கள் சொல்கிற ரிக்குவயர்மெண்ட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வக்கீல்களும் இந்த மாதிரி நிறைய இருக்காங்க, டாக்டர்ஸ் நிறைய இருக்கிறாங்க. நீங்கள் சொன்ன அது நர்ஸ், டாக்டர்ஸ், அது மட்டும் இல்லாமல் வந்து லிட்ரஸி ரேட் அதிகம் இருக்கிறதுனால வந்து இவங்க பல இடங்களில் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது மாதிரி தொழிற்சாலைகளை கொண்டு வரது வந்து ஒரு சில பக்கெட்டில் கொண்டு வரலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொழிற்சாலைகள் வந்து ஒரு இடத்துல கூட அதே மாதிரி கடற்புற கதை வந்து டெவலப் பண்ணுறது என்னென்ன கொண்டு வரணும். ஸோ தொழிற்சாலை கொண்டு வரது, அதனால வந்து ஒவ்வொரு ஊர் இப்போ பார்த்தீங்கன்னா ரப்பர் ஃபேக்ட்ரி இருக்காங்க, ரப்பர் ஃபேக்ட்ரியை வந்து நம்ம டெவலப் பண்ணலாம். ஸோ வந்து அந்த மாதிரி தொழிற்சாலை நிறைய இருக்குது. அதே மாதிரி வேலைவாய்ப்பு திட்டங்களும் நிறைய கொண்டு வரலாம். நம்ம என்னென்னா நம்ம மக்கள் என்னென்னா இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே பாதி பேர் வெளியே தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த கொரோனால தான் நமக்கு தெரிஞ்சு பாதி பேர் ஊரில் இருக்கும்போது இவ்வளோ பேர் வந்து நம்ம ஊரை சார்ந்தவங்க இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்காங்கன்னு தெரிய வந்தது.
Remax, my device, my life, coming soon.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.